தோழர், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்டோட நம்மளுடைய ஒப்பந்தம் என்பது முடிஞ்சு போச்சு. இப்போ ஓராண்டு காலம் கழித்து கடந்த மாதம் தான் வந்து கடந்த இருபத்தி ஏழாம் தேதி ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை துவக்கம் என்பது நடந்திருக்கு. இந்த ஒப்பந்தம் எப்படி வந்து முடியும்?
அதாவது இந்த ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையே நம்முடைய நிர்பந்தம் காரணமாகத்தான் வந்துச்சு. இப்போ பேச்சுவார்த்தைக்கு வந்து இப்போ எண்பத்தி நாலு சங்கங்களை கூப்பிட்டுருக்குறாங்க. எண்பத்தி நாலு சங்கங்களை பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டுருக்குறாங்க. இந்த சங்கங்களுடைய எண்ணிக்கையை முறைப்படுத்தணும் அப்படின்னு நம்ம வந்து சொன்னோம். எல்பிஎஃப் உட்பட வந்து சொல்லிச்சு. இப்போ அடுத்த பேச்சுவார்த்தைக்கு முன்னாடி நாங்கள் முறைப்படுத்துறது சம்பந்தமாக ஆலோசிக்கிறோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. இப்போ திட்டவட்டமான தகவல்கள் இல்லை. ஆனால் நமக்கு வந்திருக்கக்கூடிய தகவல்கள் என்ன? அதிகாரிகள் பேரவை சங்கங்கள் என்று ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான சங்கங்களை வைத்துக்கொண்டு அவர்களோடும் பேசுவோம், மற்ற சங்கங்களோடையும் பேசுவோம். ஆனால் பேரவை சங்கங்களோட முதல் பேசிடலாம், கொஞ்சம் பேரவை சங்கங்களுக்கு கூடுதல் நேரம் கொடுக்கலாம் என்றெல்லாம் ஆலோசிப்பதாக நமக்கு தகவல் வந்திருக்குது. ஆனால் அமைச்சரை பொறுத்தளவில் அதுவும் தகவல் தான், எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் ஓரளவுக்கு உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் என்ன வருதுன்னா, அமைச்சர் வந்து இந்த மாதிரி பன்னெண்டு சங்கத்தை மட்டும் வச்சு பேசக்கூடாது, இருபது எண்பத்தி நாலு சங்கத்தையும் வச்சு பேசணும்னு தான் அமைச்சர் சொல்கிறார். அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம ஒன்றும் சம்பள உயர்வு கொடுக்க போகிறதில்ல, கையெழுத்து போடுறதுக்கு நமக்கு நிறையா சங்கம் வேணும். இப்படி அமைச்சர் வந்து எல்லாரையும் கூப்பிடணும்னு அமைச்சர் நினைக்கிறாரு. கையெழுத்து போடுறதுக்கு சங்கங்களுடைய எண்ணிக்கை அது. இன்னும் கூட என்ன விஷயம்னா, ஆளே இல்லாத சங்கத்துக்கு கூட அமைச்சர் ஓடி கொடுக்குறாரு. எல்பிஎஃப்க்கு கூட அவளை ஓடி கொடுத்ததில்லை. இன்றைக்கு அமைச்சர் வந்து எல்லா சங்கத்துக்கும் ஓடி, இன்னும் கூட நம்ம அமைச்சருக்கு என்ன பேர் வைக்கலாம்னா வந்து ஓடியை வாரி வழங்கும் அமைச்சர் அப்படின்னு கூட பேர் வைக்கலாம். என்னன்னா கையெழுத்து போடுறதுக்கு ஓடிக்கு நிறையா பேர் கொடுக்கணும். சங்கங்களுடைய ஸ்ட்ரென்த்தை கூட அமைச்சர் பார்க்கறதில்ல. அதனால் வந்து அரசாங்கம் வந்து இந்த ஒப்பந்தத்தை மோசடி பண்ணுறதுக்கு எல்லா தயாரிப்பு வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறது. நம்ம என்ன சம்பள உயர்வு கொடுக்க போகிறோம், நம்ம கையெழுத்து போட தான் ஆள் தேவை, அதனால் நிறைய ஆட்களை வந்து சேர்க்கணும், அவனுக்கு பூரா ஓடியை கொடுப்போம் என்று இப்பொழுதே அரசாங்கம் மோசடி செய்ய தயாராக இருக்குது. நம்ம தொழிலாளிகளுக்கு சொல்கிறது, பென்ஷன் அந்த ஒப்பந்தத்தில் பேசணும். நிறையா ஊதிய முரண்பாடுகள் இருக்குது. அமைச்சர் என்னமோ சொல்கிறாரு, எல்லாருக்கும் நம்ம நிறையா சம்பளம் கொடுத்துட்டோம்னு. பே மேட்ரிக்ஸ் கொடுத்தது உண்மை. ஆனால் வந்து மற்ற துறையில் உள்ள என்ன சம்பளம் இருக்குது, இங்கே பே மே பே அனாமலி இருக்குது. இதெல்லாம் பேசாமல் ஏமாத்துறதுக்கு அரசாங்கம் பிளான் பண்ணுது. ஏமாற்றுவதற்காகத்தான் இந்த மாதிரி வந்து லெட்டர் பேடு சங்கங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அதுக்காக தான் இன்றைக்கி எல்லா சங்கங்களுக்கும் ஓடி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இந்த அமைச்சர் மற்ற சங்கங்களுக்கு ஓடி கொடுத்தது மாதிரி வேறு எந்த அமைச்சரும் கொடுக்கல.
எல்லாருக்கும் ஓடி, யார் யாருக்கோ ஓடி வந்து அமைச்சர் வந்து கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு தகவல்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. இது நல்லதில்லை. இது வந்து இந்த அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய, இந்த ஒப்பந்தம் இப்படி பண்ணாங்கன்னா மிகப்பெரிய அவப்பெயரை ஏற்படுத்தும். முறையாக பேச்சுவார்த்தை நடத்தணும், முறையாக தொழிற்சங்கங்களோடு பேசணும் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு நமக்கு அமைச்சருடைய வேண்டுகோள். தொழிலாளிகள் எச்சரிக்கையாக இருக்கணும். நீ யாரனாலும் பேச்சுவார்த்தையை கூப்பிட்டா யார் போனாலும் என்ன அப்படின்னா வந்து தொழிலாளி தன்னுடைய தலையில் தானே வந்து மண்ணை அள்ளி போட்டு கொண்டதற்கு சமம். தொழிலாளி வந்து எந்த சங்கம் பேச்சுவார்த்தைக்கு போகணும் என்பதை பற்றியும் தொழிலாளிகள் வந்து கவலைப்படணும். இன்னும் கூட நம்ம திமுக அனுதாபிகளாக இருக்கக்கூடிய எல்பிஎஃப் தொழிலாளிகளுக்கு உட்பட என்ன சொல்கிறோம் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து அரசாங்கம் திமுக அரசாங்கமாக இருந்தாலும் கூட இந்த அரசாங்கம் தப்பு பண்ணால் தப்புன்னு சொல்லாமல் இருந்தால் நிச்சயமாக அதனுடைய விளைவுகளை அனுபவிப்பாங்க. கடந்த காலத்தில் இப்படி இருந்ததுனால தான் இன்றைக்கி வந்து ஓய்வு பெற்ற ஊழியர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த விஷயத்தில் தொழிலாளிகள் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த அரசாங்கம் ஒரு மோசடி ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவதற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறது. அதற்காகத்தான் எண்பத்தி நாலு சங்கங்களை கூப்பிட்டிருக்கிறார்கள். எல்லாருக்கும் ஓடி கொடுக்குறாங்க. முன்னாடி வந்து ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டதா, இப்போ கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடியே வந்து லஞ்சம் கொடுக்குற மாதிரி ஓடி என்பது வந்து கொடுக்கப்பட்டிருக்குது என்பது தான் நம்ம இப்போ வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இல்லை நான் ஓடியெல்லாம் கொடுக்கல அப்படின்னு வேணால் சொல்லி பார்க்கட்டும். அந்த அளவுக்கு மிக மோசமாக அரசாங்கம் போய் கொண்டிருக்கிறது. சம்பள உயர்வு மற்ற விஷயங்களில் முறையாக அந்த பேச்சுவார்த்தையை நடத்தணும் என்பது தான் நம்ம இப்போ சொல்கிறது. பாப்போம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.